எப்பேற்பட்ட பாவத்தையும் எப்பேற்பட்ட தேவனுக்கு பிரியமற்ற கிரியைகளையும் ஆண்டவர் மன்னிக்க வல்லமுள்ளவராயிருக்கிறார். ஆ, நீங்கள் அக்கிரமத்தினின்று மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவனுக்கு சொந்தமானவர்கள், சொந்தமானவர்களாக வாழ்வோம். பிரியமான ஆவிக்குரிய அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்கள் அனைவரையும் மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. தீத்து ரெண்டு பதினான்கிலே அவர் நம்மை சகல அக்கிரமங்கள் நின்று மீட்டு கொண்டு, பிரியமானவர்களே, சகல அக்கிரமங்கள் நின்று நாம் தேவனால் மீட்கப்பட்டிருக்கிறோம். கிரமம் தவறிய வாழ்க்கைக்கு பெயர்தான் அக்கிரமம். தேவனை மறுதலிப்பது, தேவனை மறப்பது, தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதது, தேவனை துதிக்காதது, தேவனை ஆராதிக்காதது, இதெல்லாம் அக்கிரமம். இவைகளில் இருந்தும் ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிறார். ரட்சிக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் கிரமமற்ற வாழ்க்கை இருக்குமேயானால் ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டும், ஒரு கிரமமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு கிருபை தாருங்க என்று சொல்லி கிரமமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு இன்றைக்கு தீர்மானிக்க வேண்டும். எப்பேற்பட்ட பாவத்தையும் எப்பேற்பட்ட தேவனுக்கு பிரியமற்ற கிரியைகளையும் ஆண்டவர் மன்னிக்க வல்லமுள்ளவராயிருக்கிறார். ஆ, நீங்கள் அக்கிரமத்தினின்று மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவனுக்கு சொந்தமானவர்கள், சொந்தமானவர்களாக வாழ்வோம். God bless you.